ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டைட்டாக இருக்குது, வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினேன் அப்படின்னு சொல்லி நடிகை மீனா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வைரலாக பார்க்கப்படக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த வற்புறுத்திய இயக்குனர் யாருன்னு சொன்னால் நான் ஒரு பிரபல டைரக்டர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மீனா என்ன சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நடிகை மீனா 80 மற்றும் 90ல் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை வலம் வந்தார். அவருடைய அந்த கவர்ச்சி ஆட்டத்துக்கே வந்து ரொம்ப பலரும் வந்து அடிமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ குடும்ப குத்துவிளக்கு ரோலா கச்சிதமாக வந்து மீனா பொருந்துவாங்க. அதே மாதிரி வந்து ஐட்டம் ரோலா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வந்து சூப்பராக வந்து பொருந்துவாங்க. அவங்களுடைய முக எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நடிகர் விஜய், அஜித் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய சில பேர் அந்த 2000ல் கூட ஜோடி போட்டு நடிச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து விஜய் கூட அந்த சரக்கு வச்சிருக்கேன் சாங்கில் வந்து பயங்கர மஜாவாக வந்து ஒரு ஐட்டம் டான்ஸ் போட்டிருப்பாங்க. சமீபத்தில் கூட 40 வருஷம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் கம்ப்ளீட் பண்ணதுக்கு வந்து ஒரு விழா எடுத்து கொண்டாடி இருந்தாங்க நடிகை மீனாவுக்கு. ஸோ சமீபத்தில் வந்து KS Ravikumar சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வைரலாக கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. ஜெயலலிதா மாதிரி அவங்கள பற்றி ஒரு சொன்ன ஒரு விஷயம் வந்து நீலாம்பரியான கேரக்டர் வந்து நான் ஜெயலலிதா வச்சு தான் வந்து எழுதினேன் அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி. அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து தன்னை ஒரு படத்தில் வந்து நடிக்க கூப்பிட்டாரு KS Ravikumar அப்படின்னு சொல்லி மீனா சொன்ன அந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ எல்லாமே வந்து பயங்கர சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி நடிக்க கூப்பிடும்போது என்னால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருந்துச்சு அது. ஸோ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டாமை படத்தில் நான் ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிப்பதாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து நான் என்னை வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி கேட்டாங்க. ஸோ வெறும் 20 நாள் தான் வந்து கால் ஷீட் கொடுத்ததால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து கதையை கேட்டேன். நாட்டாமை படத்தில் நடிகை குஷ்பு இருக்காரு, நடிகை சங்கவி வந்து இன்னொரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து எனக்கு தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது நமக்கு என்ன அங்கே வேலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். பலரும் வந்து KS Ravikumar படம்னா அவர் எப்போதுமே வந்து தாமதம் செய்ய மாட்டார், அவருடைய வேலை வந்து அக்யூரேட்டாக வந்து முடிச்சிருவார், தேவையில்லாத வந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லப்போனால் வந்து KS Ravikumar கூட நான் முதல்ல அந்த நடிக்கக்கூடிய அந்த திரைப்படமே வந்து நாட்டாமை திரைப்படம் தான். ஆனால் அந்த நேரத்தில் நிறைய படங்கள் வந்து ஒப்பந்தமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் கால் ஷீட் கொடுக்க முடியாத நிலை. ஸோ எனவே ரொம்ப டைட்டாக இருக்குது, வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி நான் அந்த படத்துலேருந்து வெளியே வந்தேன். எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இந்த சீரியல் இந்த சீனை மட்டும் முடிச்சு கொடுத்துருங்க, 10 நாள் கொடுத்தா போதும், 15 நாள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டா போதும்னு சொல்லி கெஞ்சி நடிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகை மீனா. அது வந்து இப்போ விருப்பமான டைரக்டர் லிஸ்ட் எடுத்தால் KS ரவிக்குமாருக்கு எப்பவுமே ஒரு இடம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள்.